மசலுல் ஜலீசி வஸ்ஸாலிஹு வஸ்ஸாலிஹு வல் ஜலீசி வஸ் சௌஇ கமசலி சாஹிபு மிஸ்க். ஒரு நல்ல நண்பருக்கு உதாரணம் யாருன்னு கேட்டோன்னா, நல்ல நண்பர் வந்து உதாரணம் சொல்லி காட்டுறாங்க. நல்ல நண்பர் என்றால் அவன் மிஸ்க், கஸ்தூரி மஞ்சள் மாதிரி அவன்கிட்ட வாசம் அடிக்கும். அதை வந்து நம்ம என்ன செய்யலாம், அந்த அந்த வாசனையை எடுத்துக்கொள்ளலாம், சுவாசித்து கொள்ளலாம். அவனுக்கு எந்த ஒரு கேடும் வராது. மிஸ்கேட கஸ்தூரி மஞ்சள் மாதிரி. கெட்டவனுக்கு உதாரணம் என்னவென்றால், வ கபீரல் ஹத்தாதி லா யஅதுமுக மின் சாஹிபி மிஸ்க் இம்மா தஸ்ரிபிஹி அவு தஜீது ரீகஹு வகீரு ஹத்தாது யுஹ்ரிகு பிதன் பிதன்னிக். அதாவது நல்ல நண்பனுக்கு உதாரணம் கஸ்தூரி மஞ்சள் மாதிரி, அந்த வாசனையை சுவாசித்து கொள்ளலாம், அவனிடம் இருந்து நமக்கு எதுவும் கிடைக்கும், நல்லது கிடைக்கும். கெட்டவன் யாரு? ஹத்தாது, கொல்லன். இரும்பை வந்து உருக்கி வேலை செய்வான், அதுக்கு பேர் கொல்லன், ஹத்தாத். அவன் அவனு கெட்ட நண்பன் எதற்கு உதாரணம் என்றால், அவன் வந்து அவன் வந்து நம்மளை வந்து எரிச்சிரும், நம்மளையும் எரிச்சிரும், நம்முடைய வீட்டையும் எரிச்சிரும். அந்த வாடை எப்படிப்பட்ட வாடை? கெட்ட வாடை. இப்போ கெட்டவனுக்கு உதாரணம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கொல்லனை உதாரணமாக காட்டுகிறார். இரும்பை வைத்து உருக்கி வேலை செய்வான் அவன், அது வாடையும் கெட்டது, அவனை எரித்துவிடும், வீட்டையும் எரித்துவிடும், அவ்வளோ டேஞ்சரானவன். நல்லவனுடைய வாசனை எப்படி? கஸ்தூரி மஞ்சள் வைத்திருக்கிறானே, அதற்கு உதாரணம். அதை விலைக்கும் வாங்கி கொள்ளலாம், என்ன செய்யலாம், அந்த வாசனையும் சுவாசித்து கொள்ளலாம். புகாரில ரெண்டாயிரத்தி நூத்தி ஒண்ணுல வருது. அப்படிப்பட்ட நண்பர்களை தேர்வு செய்ய பார்த்து தேர்வு செய்யணும். ரொம்ப தவறானவனாக இருந்தால் கட் பண்ணி விட்டுறணும். சில தவறானவன் சந்தர்ப்பத்துல தான் தெரியும், உடனே வந்து தெரியாது. சந்தர்ப்பம் வரச்சல தான் என்ன செய்ய முடியும், அவர்களுடைய அந்த கோர முகம் தெரியும். அப்போ நம்ம கட் பண்ணி விட்டுறணும். இதை கவனத்தில் வைத்து கொள்ள வேண்டும். அதனால நல்லவர்களோட என்ன செய்யணும், நட்பு நண்பர்களை செலக்ட் பண்ணி பழகக்கூடிய மக்களாக இருக்கணும். தீயவர்களை கொஞ்சம் தள்ளியே என்ன செய்யணும், வைத்து கொள்ளணும். ஆபத்தானவர்கள். அதுக்கு தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த உதாரணமாக நமக்கு இதை எடுத்துரைக்கிறார்கள்.